அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த பழமொழிகள் வீடியோஸ், அதாவது உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தங்கள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை பொக்கிஷமா பழமொழி வாயிலாக கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த நிறைய பழமொழி வீடியோஸும் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது தவிர நிறைய நல்ல விஷயங்கள், அதையும் தாண்டி வந்து டெய்லி லைஃப்ல நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் நிறைய நல்ல விஷயங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பதிவில் வந்து தொடர்ந்து வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கும் நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது நம்ம முன்னோர்கள் சொன்னதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால அவங்களுக்கு வந்து சொல்லித்தரணும். ஒரு தெளிவாக அவங்களுக்கு சொல்லி தந்தாதான் அவங்க வந்து அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு போவாங்க. அதையும் அவங்க ஃபாலோ பண்ணவும் செய்வாங்க. ஏன்னா ஏன் எதுக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதலுக்காக தான் இந்த பதிவுகள்லாம் தொடர்ந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்கள் போய் பார்க்கலன்னா பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவு வந்து எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய எல்லா பயனுள்ள தகவல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது அது உண்மையாக இருக்கா அப்படின்ற அதையும் வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கணும். அப்படி உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா அது மற்றவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அதை மற்றவங்களுக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். அப்புறம் இந்த வீடியோஸும் வந்து நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸும் வந்து பயனுள்ள வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கே, எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தா தான் அதை பற்றி ஒரு புரிதல் இருக்கும். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம், பயனுள்ள விஷயங்களுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு, அதாவது முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து காலங்காலமாக, அதாவது என்ன சொல்கிறது, நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளோட கலாச்சாரம், நம்மளுடைய பாரம்பரியம் தான். பொங்கல் பண்டிகை எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். ஏன்னா இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்துட்டு போச்சு இல்லையா? ஸோ இந்த தை திருநாள், இந்த பொங்கல் பண்டிகைன்னு சொல்லும்போது நமக்கு ஜல்லிக்கட்டு ஞாபகம் வரும். அதே மாதிரி இயற்கைக்கும் சரி மண்ணிற்கும் சரி நம்ம வந்து ஒரு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள் இந்த பொங்கல் பண்டிகைன்னு சொல்லும்போது. அதான் சொன்னேன் இல்லையா, ஜல்லிக்கட்டு ஞாபகம் வரும், பொங்கல் ஞாபகம் வரும், கரும்பு ஞாபகம் வரும், நிறைய விளையாட்டு போட்டிகள் நடத்துவாங்க. ஸோ இது எல்லாம் தான் நம்ம மைண்டில் இருக்கும். ஆனால் போகியும் கொண்டாடுவோம் இல்லையா? அது ஒரு சிலர் பண்ணுறாங்க, ஒரு சிலர் பண்ணுறது இல்லை. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அதே மாதிரி பொங்கல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, பொங்கலுக்கு காப்பு கட்டுதல். இந்த காப்பு கட்டுறது அப்படின்றத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா இந்த கோயில் ஃபங்க்ஷன்லலாம் காப்பு கட்டுவாங்க, விரதம் இருந்து காப்பு கட்டுவாங்க.
திருவிழாக்கள்ல அதான் கோயில் ஃபங்க்ஷன்ல நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த முக்கியமான நாளைக்கு வந்து காப்பு கட்டுவாங்க விரதம் இருக்கிறவங்க. ஸோ இந்த காப்பு அப்படிங்கிறது வந்து பாதுகாப்பு, அதான் அந்த விஷயம் வந்து தடை இல்லாமல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காப்பு கட்டுதல் அப்படின்றது ஒன்று சொல்லுவாங்க. அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டுறது. ஸோ இது வந்து பொங்கல்லையும் காப்பு கட்டுதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதாவது இப்போ பழங்காலத்துலலாம், இப்போ கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி வந்து மாடல் மாடலாக வீடுகளோ அரண்மனைகளோ இல்லை இந்த அது என்ன சொல்றது கார வீடு சொல்கிறாங்க, மச்சு வீடு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வீடுகள்லாம் கம்மி தான். ஆனால் இந்த தென்னை ஓலை, அதே மாதிரி பனை ஓலை, அதில் உள்ள அந்த கூரை வீடுகள் தான் அதிகம். அப்போ இந்த ஓலை இதை சொல்கிறோம் இல்லையா, தென்னை ஓலை பனை ஓலை. ஸோ அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்து விவசாயம்தான். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு அவங்களுக்கு மந்த்லி சேலரி எல்லாம் இருக்காது. இன்னைக்கு நம்ம மந்த்லி வந்து பிளான் பண்ணி சேலரி எல்லாம் நம்ம வேலைக்கு போய் வாங்கிட்டு இருக்கோமே, அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுடைய வருமானம்ன்றது விவசாயம்தான். அதே மாதிரி வீடுகளும் இந்த கூரை வீடுகளும் அதான் தென்னை ஓலை இல்லை பனை ஓலையில் உள்ள வீடுகள். அப்போ அந்த ஆண்டு முழுவதும் அந்த அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அறுவடை நெருங்கும் போது தான் அவங்க கையில வந்து பணம் இருக்கும். அப்போ அந்த பணத்தை வச்சுதான் அவங்க அந்த வருஷத்துல வந்து எல்லாத்தையுமே அவங்க பிளான் பண்ணுவாங்க. என்னென்ன விஷயங்கள் நடக்கணும், குடும்பத்துக்கு என்ன தேவை, எல்லாமே வந்து பிளான் பண்றதே அந்த கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை வச்சுதான். அப்போ அந்த டைம்ல தான் அந்த கூரை வீடுகளுக்கு அந்த ஓலையெல்லாம் மாத்துவாங்க. அந்த தென்னை ஓலையாகட்டும் இல்லை பனை ஓலையாகட்டும், அந்த வீட்டில் உள்ள அந்த ஓலைகளை, அந்த பழைய ஓலைகளெல்லாம் அந்த முத நாள் வந்து வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அந்த ஓலைகளெல்லாம் புது ஓலைகள் வந்து மாற்றுவாங்க. அதே மாதிரி தேவையில்லாத பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா வீட்டில், ஸோ அதையும் வந்து எடுத்து அவங்க வந்து அந்த க்ளீன் பண்ணக்கூடிய அந்த நாள் தான் போகி பண்டிகையா இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது அதுக்கு தான் சொல்லுவாங்க. இந்த பிளாஸ்டிக் குப்பை இன்னைக்கு கண்டதையும் போட்டு எரிச்சிட்டு இருக்கோமே, அப்படி கிடையாது. அவங்க அந்த ஓலைகளையும் தேவையில்லாத அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகளையும் தான் போட்டு பண்ணியிருக்காங்க. அப்படிதான் வந்து அந்த போகி பண்டிகையா நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த பண்டிகை. ஸோ அடுத்த நாள் அந்த போகி பண்டிகை அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா, ஈவினிங்கா இந்த காப்பு கட்டுதல் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அதாவது அந்த கூரை வீடுகள் இருக்கு இல்லையா, அது ஃப்ரண்ட்ல அந்த அந்த நிலைவாசல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல சில மூலிகைகளை வச்சு அப்படியே சொருகி வைப்பாங்க. ஒரு மஞ்சள் துணியில கட்டி அப்படியே வந்து அந்த கூரையில வைப்பாங்க வாசல்ல. ஸோ அது வைக்கும் போதே நமக்கு வந்து வீட்டுக்கு ஒரு களை வந்துடும். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் வந்து காவி அடிக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க, காவி அடிப்பாங்க, எல்லாமே பூச்சிகள்லாம் உள்ள வராமல் இருக்கும். அதெல்லாம் அதுக்காக தான் அது பண்றது. அது மாதிரி இந்த சின்ன குழந்தைங்களாம் சிறு வீடுகள்லாம் கட்டுவாங்க பொங்கலுக்கு, அது ஒரு அழகு. இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. ஸோ இந்த காப்பு கட்டுறதுல ஒரு சில மூலிகைகள் வச்சு அந்த நிலை வாசல்ல வந்து கட்டுவாங்க, ஒரு மஞ்சள் துணியில கட்டி. இல்லை சும்மா கூட அப்படியே சொருவி வைப்பாங்க சிலர்.
என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுல வந்து ஆவாரம்பூ இலை, அதே மாதிரி வேப்பிலை, மாவிலை, அதே மாதிரி சிறுகண் பீளை, அதாவது பொங்கல்ல கிடைக்கக்கூடிய ஒரு பூ, சிறுகண் பீளை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் பூன்னு சொல்லுவாங்க. கூரையில வைக்கிறதுனால கூரை பூன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, பிரண்டையும் அதுலேயும் வைப்பாங்க, பிரண்டையும் வைப்பாங்க. ஸோ இந்த கருந்துளசி வைப்பாங்க. ஸோ எந்த மூலிகைகள் வந்து அப்போ நமக்கு அவைலபிளாக இருக்கோ அந்த இந்த மாதிரி சேர்த்து வைப்பாங்க. கிராமத்துலலாம் இது கிடைக்கும். அப்போ இந்த மூலிகைகளை வந்து ஒன்றா வச்சு அந்த கூரையில வந்து வைப்பாங்க. ஸோ இந்த பொங்கல் பூ அப்படிங்கிறத நம்ம சொல்லிதான் ஆகணும். சிறுகண் பீளை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த அந்த டைம்ல மட்டுமே கிடைக்கும். இதுக்கு வந்து கற்பேதி அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு, நிறைய பேர் இருக்கு. ஸோ இது வந்து இப்போ வேப்பிலையை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். வேப்பிலை வந்து ஒரு கிருமி நாசினி. அதே மாதிரி நம்ம பாடி ஃபுல்லாவே அதோட இது மருத்துவ குணங்கள் வந்து அதுல நிறைய இருக்கு. ஸோ அதே மாதிரி ஆவாரம் பூ இலை, ஆவாரை இருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படிம்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அது வந்து அவ்வளவு மருத்துவ குணங்கள் அதுல இருக்கு. அதே மாதிரி இந்த கருந்துளசி அப்படிங்கிறது அது வந்து நல்ல ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி மாவிலை கேட்கவே வேண்டாம், அது வந்து அதுவும் வந்து காற்றை சுத்தம் பண்ணி நமக்கு வந்து ஆக்சிஜன் வந்து நமக்கு நிறைய ஆக்சிஜன் வந்து கொடுக்கக்கூடியது. ஏன்னா மாவிலை தோரணம்னு நம்ம முன்னாடி வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இந்த கருந்துளசி, அதே மாதிரி இந்த ஆவார இலை பூ, இதெல்லாமே வந்து ஓகே, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த சிறுகண் பீளை பூ அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். என்னன்னா இது கண்ணு மாதிரி இதோட இலை இருக்கும். அந்த அந்த இலை வந்து நம்மளோட கண்ணு மாதிரியும், அது மாதிரி இந்த பீழை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம கிராமத்துல எல்லாம் பூளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கண்ணுல இருந்து இந்த கசடு மாதிரி நம்ம தூங்கி எந்திரிச்சோம், நல்லா டயர்டா தூங்கி எந்திரிச்சோம்னா இந்த சைடுல வந்து ஒதுங்கும் லைட்டா ஒரு மாதிரி, அதாவது என்ன சொல்றது, எல்லோ கலராவும் இருக்கும், லைட்டா ஒயிட்டாவும் இருக்கும், அந்த மாதிரி. அதுதான் வந்து பீழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கிராமத்துல பூளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அது மாதிரி இருக்கிறதுனாலதான் இதுக்கு அந்த பேரு. அது மட்டும் இல்ல, இப்ப எதுக்காக இந்த மூலிகைகளை சேர்த்து காப்பு கட்டுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இதுக்கு முன்னாடி என்னது, இந்த தை மாதம் நம்ம பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி மார்கழி, அப்ப வந்து பனிக்காலம், நம்ம சரியா தண்ணி குடிக்காம இருந்திருப்போம். குளிர்காலத்துல எல்லாம் நமக்கு தண்ணி தாகம் இருக்காது, ஏற்கனவே குடிக்க மாட்டோம். குளிர்காலத்துல சுத்தமாவே நமக்கு தண்ணி தாகம் அந்த அளவுக்கு இருக்காது, அதாவது கோடை காலத்தை கம்பேர் பண்ணும்போது. அப்ப நமக்கு வந்து அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடும், நம்ம கிட்னி ஸ்டோன் சொல்றோம் இல்லையா, அப்ப அந்த சிறுநீரக கற்கள் வந்து ஃபார்ம் ஆகுமா. அப்போ அதுக்காக தான் மெயினா இந்த பூ வந்து அவ்வளவு, அதாவது நம்மளுடைய சிறுநீர் பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது ஒரு சைடு இருந்தாலும், சிறுநீர் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய அதான் என்ன சொல்றது, அது சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் தான் இந்த சிறுகண் பீளைப்பூ. இது வந்து நீங்க கூகுள்ல போய் பாருங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு நமக்கு அப்படின்னா நீங்க வந்து அதை தாராளமா எந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட மருத்துவரை கன்சல்ட் பண்ணி நீங்க எடுங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கு. இது முன்னோர்கள் அதுக்காக தான் இதை வந்து இந்த மூலிகைகள்லாம் வச்சிருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஹீட் இருந்திருக்கும், அப்புறம் மார்கழியில பனி வருது, மாத்தி மாத்தி நம்மளுடைய பாடி வந்து நம்மளுடைய அந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால நிறைய விஷயங்கள் நம்ம பாடியில, அதாவது நோய் தொற்று நிறைய வந்துடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அதை இது பண்ணியிருக்காங்க. அடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடை காலம் வந்துடும், மாசி பங்குனி, அதாவது என்ன சொல்றது, அடுத்து வந்து வெயில் காலம் வரும்போது நமக்கு அம்மை தொற்று வரும். அப்போ இந்த மாதிரி நேரங்கள்லாம் ஏதாவது நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த நோய்கள்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவும், காப்புனாலே பாதுகாப்பு தானே. ஸோ ஏதாவது பூச்சிகள், விஷப்பூச்சிகள் நம்மளை வந்து தாக்காம இருக்கணும். அதே மாதிரி விவசாயிகள் கொண்டு வந்த அந்த விளைபொருட்களுக்கும் வந்து பூச்சிகள் தொல்லை இருக்கக்கூடாது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காப்பு கட்டுதல் அப்படிங்கிறதே வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம இந்த பூ வந்து கண்டிப்பா கிடைச்சதுன்னா வாங்கி அதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு அரிய பூ இது. ஸோ நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ இதுதான் வந்து இப்போ வந்து நம்ம இதுதான் அவங்க சொன்ன முக்கியமான விஷயம். இப்போ அந்த டைம்ல ஏதாவது ஒரு நமக்கு ஒரு நோய் தொற்று இருந்து நம்ம வெளியில போய் எடுத்துட்டு கொண்டு வர்றதுக்குள்ள நமக்கு அந்த பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாயிடக்கூடாதுன்னு நினைச்சு கூட அவங்க சேஃப் சைடுக்காக இந்த மூலிகைகள்லாம் வந்து ஒரு காப்பு மாதிரி கட்டி வச்சிருந்திருக்காங்க. அதை பயன்படுத்திட்டும் இருந்திருக்காங்க. ஸோ முன்னோர்கள் வந்து எது செஞ்சாலும் அதுல வந்து அறிவியல், ஆன்மீகம், மருத்துவம் எல்லாமே இருக்கும். நம்ம கொஞ்சம் அதை வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒரு நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் தான் நம்ம கண்டிப்பா வாழ முடியும். ஏன்னா அதுக்காக தானே ஓடிக்கிட்டு இருக்கோம், நிம்மதியா வாழணுன்றதுக்காக. ஸோ முன்னோர்கள் சொன்ன இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்கள் இல்லை பழமொழி எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஸோ பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.